இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடைசி வீடியோ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதாவது நம்ம எந்த ஒரு இதுவுமே சைட்டே கனெக்ட் பண்ணலை, சும்மா ஒரு பிளாஸ்போர்ட் டாட் காம்லாம் கனெக்ட் பண்ணி வச்சிருந்த சைட்டை டொமை மெயின் டொமைனை மூவ் பண்ணதுக்கு ஒரு அப்ரூவல் கிடச்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ப்ரைமரியாக எவ்வளவோ கஷ்டப்பட்டு போஸ்ட் எழுதி ரொம்ப சிரமப்பட்டு போஸ்ட் எழுதியிருப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம சும்மா தான் சப்மிட் பண்ணதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஆனால் இதே வந்து நம்ம நிறையா ட்ரை பண்ணி நானுமே ரெண்டு மூணு சைட்டு இன்னுமா அப்ரூவல் போட்டிருக்கேன். அதுவுமே இன்னும் ரிவ்யூவில் தான் இருக்குது, இன்னும் வந்து ரிசல்ட் வரல. ஆனால் இந்த வீடியோவில் நிறைய பேத்துக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவில் நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அதை என்கிட்ட டெலிகிராமாக பர்சனலாக கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. நீங்கள் பர்சனலாக கேட்காம நீங்கள் டேரெக்டாக நீங்கள் யூடியூப் கமெண்டில் கூட போடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். இப்போ அந்த வீடியோ உண்மையிலுமே அது அப்ரூவல் தானா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக ப்ரூஃபாக காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஜிமெயிலில் நான் இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ மறுபடியும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரி வாங்க, ரொம்ப பேச வேணாம், டேரெக்டாக உங்களுக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ அதுக்கு இந்த சைட்டு தான் அந்த சைட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்டு நான் ரெண்டு சைட்டும் சொல்லியிருந்தேன் இதில். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது tech voice Tamil blogspot dot com அப்படிங்கிறது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் கீழே பாருங்கள், ஒரு நான் மவுஸ் வச்சுருக்கிறது நேர் கீழே பாருங்கள், அதோட கஸ்டம் யூஆர்எல் ஓப்பன் ஆகும். அதாவது பிளாஸ்போர்ட் டாட் காம் அப்படின்ட்டு. நான் அப்படியே இதை காப்பி கூட பண்ணிக்கலாம், இல்லாட்டி நெக்ஸ்ட் டேப்பில் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் இதுதான் அதோட யூஆர்எல். இதை நான் காப்பி பண்ணி வேறு ஒரு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இதை காப்பி பண்ணி நம்ம வேறு ஒரு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு இருக்குது. அதாவது கீழே பாருங்கள் லோக்கல் கடைன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணலாம். இதில் ஆல்ரெடி லோக்கல் கடை டாட் காம் அப்படின்னு சொல்லி ஒரு சைட்டை நான் இதில் வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு இதுனா காரணத்தினால கஸ்டம் டொமைனை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ அதுவும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஏன்னா இதில் வந்து வெறும் இருபத்தி ரெண்டு போஸ்ட். இப்போ இதுவும் இந்த இதுக்கு முன்னாடி உள்ள போ நம்ம techvoice Tamil blogspot dot காமில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சேம் இதே முப்பது போஸ்ட்டுக்குள்ளே தான் அப்ரூவல் வந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் போஸ்ட் நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆகுது, அதெல்லாம் இண்டெக்ஸ் ஆகி அவங்க அவங்களா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம இது பண்ண ஒரு சில இமேஜை நான் கஸ்டமைஸ் பண்ணியிருப்பேன், ஒரு சில இமேஜை நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்க மாட்டேன், அப்படியே விட்டுருப்பேன். இப்போ இதையுமே நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு டேப்பில் ஓப்பன் பண்ணலாம். இப்போ இதை யூஆர்எல்லாம் காப்பி பண்ணி நம்ம வேறு ஒரு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஜிமெயில் மறுபடியும் அகைன் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுதான் அந்த ஜிமெயில் அக்கௌண்ட்டு. இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருந்தது அடுத்த வீடியோ இந்த வீடியோ தான் பண்ணுறேன். இருபதாம் தேதி செப்டம்பர் இருபதாம் தேதி எனக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி வரும், ஒரு சில பேர்த்துக்கு வேறு மாதிரி வரும். அதை நான் வந்து அடுத்தடுத்து காட்டுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்ரூவல் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. இது வரும் கஸ்டம் யூஆர்எல், இந்த பிளாஸ்போர்ட் டாட் காமோட யூஆர்எல் இது. ஏன்னா அந்த உங்களுக்கு கேள்வி இருந்துச்சு அப்படின்னு நம்மளே நிரூபிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. ரைட், இதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ ரெண்டு மூணு பேர் கேட்க வந்து அந்த வீடியோவும் பண்ணுறேன், இல்லாட்டி அதுவும் பண்ண மாட்டேன். இப்போ இதான் அந்த கஸ்டம். இப்போ கடைசி நம்ம எடுத்தது செப்டம்பர் இருபதாம் தேதி. இங்கே பாருங்கள், இப்போ இதோட adsense நம்ம ஓப்பன் பண்ணுறேன் உங்களுக்கு. இதுதான் அதோட adsense. நம்ம இன்ன வரல எந்த இதுவும் போடல. அதில் அந்த அந்த பழைய போஸ்ட்டும் அப்படியே இருக்குது. இப்போ சைட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா இதில் ரெண்டு சைட்டு தான், ரெண்டுமே பிளாஸ்போர்ட் டாட் காம் தான். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே கீழே இப்போ நம்ம கடைசியாக கொடுத்தது அதே பாருங்கள், செப்டம்பர் இருபதாம் தேதி காலையில் ஒம்பது நாற்பத்தொன்று தான் அப்ரூவ்லேயே கொடுத்துருக்காங்க நமக்கு. அதே போல் மே மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது ரெண்டாயிரத்தி ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். இது மே மாதம் செப்டம்பர் மாதம் அவ்வளோதான். இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்குமே அவ்வளோதான் அவ்வளோதான். மித்தபடி வேறு எதுவுமே இல்லை. நம்ம வந்து யார்கிட்டையுமே ஃபேக்காக ஃபேக்கான நியூஸும் நம்ம சொல்கிறதில்ல, போலியான செய்தியும் சொல்கிறதில்ல. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு சைட்லேயுமே விளம்பரம் வருது. அதான் நெக்ஸ்ட்டு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, வாங்க ஓப்பன் பண்ணுவோம். இதான் நான் ரெண்டு ரெண்டு சைட்டுமே நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இது வந்து அந்த பிளாஸ்போர்ட் டாட் காம் ரெண்டுலேயுமே விளம்பரம் தான் வருது. இதை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த விளம்பரத்தை முதல்ல ஸ்கிப் பண்ணுவோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மேக் ஒன் தீம், இது மேக்ஸ்பாட் தீம். இது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆடு வருது ஹோம் பேஜில். இந்த சைடுமே வரும், இந்த சைடும் வரும். அது மட்டும் இல்லாமல் மேலே டாப்லையும் கொடுத்துருக்கேன். இப்போ நிறையா வந்து இதில் நம்ம ஒரு சில கண்டென்ட்டு போட்டிருக்கோம். அது டைம் கிடைக்கிறப்ப போட்டுருவேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா மறுபடியுமே இங்கே நான் ஆடை வந்து ரொம்ப செட் பண்ணல. மேலே ஒன்று, சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று வரும். கீழே வந்து ஒரு ஃப்ளோ ஃப்ளோட்டிங் ஆடு ஒன்று வரும். நாலு. நான் சென்டர்லாம் ஆடு பேஸ்ட் பண்ணலை, அதனால் வந்து உங்களுக்கு ஆடு காமிக்கிறது அவ்வளோ சீக்கிரம் காமிக்காது. கீழே வரும். அது வந்து டைம் எடுத்துக்கிட்டால் தான் வரும். ஏன்னா நம்ம டைம் அதிகம், நம்ம ஆடு நிறையா செட் பண்ணல. நீங்கள் வேணால் ஃபியூச்சரில் வேணால் செட் பண்ணுறேன் ஆடு. இப்போதைக்கு நம்ம எந்த ஒரு ஆடுமே செட் பண்ணலை. இதில் நீங்கள் இதை விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய அனுபவத்தை ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது வந்து மேலே பாருங்கள், அதே யூஆர்எல் தான், techvoice Tamil blogspot dot com. எல்லாம் இப்போ இந்த big billion day Diwali sale போயிட்டுருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மொபைல் ஆடு இந்த மாதிரி ஆடு தான் வரும். ஏன்னா இது அது சம்மந்தமான போஸ்ட்டு தான் அப்படிங்கிறனால. அடுத்து வந்து இதே தான் லோக்கல் கடை நான் சொன்னேன்ல, அது அதுலேயுமே வோடஃபோன் விளம்பரம் வருது. இப்போ இதுவுமே நம்ம வந்து எந்த ஒரு இந்த இது வந்து என்ன தீம் அப்படின்னா இந்த அந்த ஒன் ப்ளஸ்ஸா சரிங்க ப்ளஸ் யூஐ தீம். இதை பற்றி நான் வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். இந்த ப்ளஸ் யூஐ தீம் தான் இது. இதில் வந்து ஒரு அட்வான்டேஜ் நான் இருக்குது. இது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து லைசன்ஸ் கீயை நீங்கள் வச்சு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் லைசன்ஸ் கீ வாங்கி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கம்பல்சரி லைசன்ஸ் கீ இதை அஃபிஷியலாக பர்ச்சேஸ் பண்ணி அவங்க லைசன்ஸ் கீ வாங்கி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து இது வந்து நம்ம பிளாஸ்போர்ட் டாட் காமில் ஓப்பன் ஆகும். மித்தபடி இந்த நீங்கள் எங்கேனா இந்த இடத்துலையோ மொபைலோ டெலி இந்த மாதிரி இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த லோக்கல் கடை டாட் காம் அந்த சைட்டு தான் ஓப்பன் ஆகும். அது அது இல்லைன்னு நினைக்கிறேன். இதுதான் ஓப்பன் ஆகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்போர்ட் டாட் காம் சம்மந்தமானது இந்த ஹோம் பேஜ் மட்டும்தான். அந்த மேலே வந்து சைட் நேம் கிளிக் பண்ணிங்க மட்டும் தான் ஹோம் பேஜுக்கு வரும். எந்த பேஜை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இப்போ உதாரணத்துக்கு இந்த போஸ்ட்டில் வந்து நம்ம அந்த கடைசியாக போட்ட போஸ்ட் இதான் நினைக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணுவோம். இது வந்து ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்ஸ் நிறையா வரும். நீங்கள் பார்க்கும்போது கூட பாருங்கள், இதில் வந்து அதை விட இதில் கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆட் இருக்குது. இங்கே ஒன்று ஒன்று வந்துச்சு போயிடுச்சு. அதே மாதிரி இந்த சைடு வரும், இந்த சைடு வரும். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் சைடில் வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆடு உங்களுக்கு ஆகும். மொபைலில் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக விசிபிள் வரும், இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ இதுவுமே ஒரு ஆடு தான். இப்போ அதிகம் வரல. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடை பார்த்து ஆடு blogger யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் கண்டென்ட்டை ஓப்பன் பண்ண முடியும்னா அதையுமே இதில் எனபிள் பண்ணிக்கலாம். டிஃபால்ட்டாகவே இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி மேக் இந்த டெம்ப்ளேட்டில் இல்லை, இதில் இல்லை, மேக்ஸ்பாட் தீமில் இல்லை. ஆனால் இதில் வந்து டிஃபால்ட்டாக இருக்குது. அதை நம்ம எனபிள் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப கூட நான் எனபிள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நான் எனபிள் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் எனபிள் பண்ண மாட்டிருக்கேன். அப்படின்னா இந்த ஆட் blogger நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உள்ளே ஓப்பன் பண்ண முடியும், இல்லாட்டி ஓப்பன் ஆகாது. அந்த மாதிரியுமே இதில் டிஃபால்ட்டாக செட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்போர்ட் டாட் காம் யூஆர்எல் எடுத்துக்கிச்சு. இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கஸ்டம் டொமைனை தான் போய் போய் சேரும். ஏன்னா உங்களுக்கு இந்த டொமைனுக்கு வராது, எல்லாமே கஸ்டம் டொமைனுக்கு தான் போய் சேரும். இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்தமே நம்ம போஸ்ட் போடல, கஸ்டம் டொமைனில் போஸ்ட் போட்டோம், அதை அப்படியே விட்டுட்டோம். அதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து போஸ்ட் டேட் இது எப்படி எதுக்கு காட்டுதுன்னு தெரியல. இது செப் டிசம்பர் இருபத்தொம்பதாம் தேதி என்ன டயத்தில் காட்டுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை டேட் எதை நான் மாற்றி வச்சுட்டேன் நான். ஆனால் நான் பப்ளிஷ் பண்ண போஸ்ட் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது அவ்வளோதாங்க. கம்பல்சரி நான் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் இந்த மூணு நாலு பேர் எதுக்கு கேட்டிங்க அப்படின்னா, ப்ரோ நீங்கள் உண்மையுமே, ஏன்னா நாங்கள் ரொம்ப மூணு வருஷமாக ஒருத்தர் சொல்கிறார், மூணு வருஷமாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு கூகுள் ஆட்சென்ஸே கிடைக்க மாட்டாங்குது, எனக்கு நானும் எனக்கு ஏதாவது ஒரு சைட்டை ரன் பண்ணலான்னு பார்க்குறேன், ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டாங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இது உண்மையுமே அப்ரூவல் தானா அப்படின்னு கேட்கறதுனால தான் இந்த வீடியோ பண்ணேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும் ப்ரோ, நீங்கள் நீங்களும் ஆன்லைனில் தான் ப்ரீமியம் தீம் யூஸ் பண்ணுறீங்க, இந்த ஃப்ரீயாக கிடைக்கிறது தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி கிடையாதுங்க. அதையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளஸ் இ டெம்ப்ளேட். இப்போ நம்ம கடைசியாக உங்களுக்கு காமிச்சல அந்த சைட்டோடது. இதிலே ரெண்டு தீம் ரெண்டு மூணு தீம் வச்சுருக்கேன். எனக்கு இன்னும் ரெண்டு மூணு ஐடி இருக்குது. அதிலே நான் ஒரே சை இமெயிலில் வாங்கி வைக்கல, வெவ்வேறு இமெயில் ஐடியில் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்ஸ்பாட் தீமை வந்து அது வந்து இந்த அது ஒரு ஐடியில் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா ஒரே நம்ம இமெயிலில் வாங்கலை, நான் வெவ்வேறு இமெயிலில் வாங்கியிருக்கேன். எல்லாமே என்னோட என்னோடய இமெயிலில் தான் வாங்கியிருக்கேன். முடிஞ்சளவு ப்ரீமியம் யூஸ் பண்ணுங்கள். அல்லது வந்து உங்கள் ப்ரீமியம் வாங்க முடியல அப்படின்னா ஃப்ரீயாக யூஸ் பண்ணுங்கள், அதுவே பெஸ்ட்டாக இருக்கும். சரி, அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கணும்னு கூட இல்லை, நீங்கள் குரூப்பில் கூட கேளுங்க. குரூப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போ குரூப்பில் வந்து பார்க்குறேனோ அப்போ வந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். அப்புறம் ஸோ ரொம்ப பேர்த்துக்கு ஒரு சில சந்தேகங்கள் கேள்விகள் இருக்கும். ஏன்னா இதையும் அதில் சொல்லிடுறேன் இன்க்ளூடாக. தமிழ் ஹோஸ்டிங் எடுக்கலை அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறீங்க. எனக்கும் தமிழ் ஹோஸ்டிங் எடுக்கலை. நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டொமைன்லாம் அதில் தான் வச்சுருந்தேன், அதாவது ஹோஸ்டிங் பண்ணி வச்சுருந்தேன். சடனாக அவங்க நான் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஒருவேளை உங்கள்கிட்ட தமிழ் ஹோஸ்டிங்கில் ஹோஸ்டிங் இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு வேறு பக்கம் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படிங்கிற காரணத்தினால தான் நம்ம, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை மேபி அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், அதனால் கூட அவங்க முடிச்சிருக்கலாம். அது எதனால் காரணம்னு சொல்ல, நானுமே மெசேஜ் போட்டேன், எந்த மெசேஜுக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படிங்கும்போது நம்ம டெஃபினட்டாக நீங்கள் வந்து கோவல் ஹோஸ்டிங் போயிருங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோக்குள்ளே கூட ஒரு லிங்க் கொடுக்குறேன், அது மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவாக்குள்ளே unlimited domain unlimited hosting use பண்ணிக்கலாம். நானுமே பெஸ்ட்டாக பார்த்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.